மக்கா, நம்ம அப்போ எங்க போறோம்னா, நம்ம மேல ஒரு குளம் குண்டு தோண்டி டார்பால் இட்டு போட்டிருந்தோம். அங்க போய் குளிக்க போறோம். சோபி முன்ன போறாரு, நானும் ராண்டி அட்டனும் பேக்கில் போறோம். ராண்டி போவோம் வாங்க. பேக்கில் இருக்க பையன் பேர் தான் ராண்டி. முன்ன போற பேரு ஜாண்டி. என்ன இருக்கு, நம்ம குளம் மேலே இருக்கு. கம்புகள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். பார்த்து போங்க தம்பி, கீழே விழுந்துடாதீங்க. ஓ, ஜாண்டி முன்ன போறான், ராண்டி பேக்கில் வரான். இன்னைக்கு 1 vs 1 அடி இன்னைக்கு. அப்படியா? தமிழ் தெரியாதா? மலையாளம் நமக்கே தெரியாது, என்ன தம்பி நீங்க? ஓகே மக்கா, டாப் பிளேஸுக்கு வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு குளிக்க போறோம், குளிக்க போறோம். குளத்துக்கு வந்தாச்சு மக்கா. ஃபுல்லா தண்ணி கிடக்கு. இது எப்படியும் 20,000 லிட்டர் தண்ணி பிடிச்சி கிடக்கு. தம்பி மற்றதெல்லாம் அவுத்துட்டு இருக்கேன். மற்றதுன்னு പറഞ്ഞா அந்த கயறாகும். மலையாளம் தமிழும் மிக்ஸ் ஆகிருக்கு. தம்பி, இது எப்படி அவுத்து உள்ள விடாத, தூசி. நம்ம தூசி போகாம இருக்கிறதாகும். ஃபில்டர் பார்த்து கீழே எங்கேயும் விழுந்துடாத. ஓ my God. இன்னும் வேற கயறு உண்டு. ஓகே. ஓகே, கயரெல்லாம் அவுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா அவுத்தாச்சு. இன்னைக்கு ஒரு குளி.
അണ്ണാ, ഇതാണ് കയറ്. അണ്ണാ, ഈ കയറ് സെന്ററിൽ ഇടാണ്. ഈ കയറ് ചിന്ന കയറ്. അപ്പൊ ആ കയറ് ആവശ്യമില്ല. ഈ മറ്റേ പാലം ആ കമ്പി.
ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சா, வழுவும், நல்லா வழுக்கும். இது எதுக்குன்னு பார்த்தா இந்த கயரை பிடிச்சா நம்ம ஏற முடியும். டார்பால் நல்லா கை கால்லாம் நல்லா வழுவும். ஓகே காய்ஸ், இந்த கயரை போட்டு விட்டுருவோம் உள்ள.
അണ്ണാ, അവിടെ നിന്ന് കഴിയണ്ണ, ഈ സൈഡ് കെട്ടാ അണ്ണാ.
இருக்கட்டும், இங்க தான்டா ஈஸியா ஏற முடியும். அப்படியே அந்த சைடா போகணும். அப்ப நம்ம முதல்ல செப்பலை கழட்டிட வேண்டியதுதான்.
കുളമല്ലേ, പിടിച്ച്
இது இந்த குளத்துல நான் யாரும் குளிச்சது கிடையாது. முதல்ல நான், அடுத்த ஜோபி. ஜோபி, ஓகேவா? நான் இங்க இருந்து சாடுவேன் மக்கா. நம்ம இங்க இருந்து சாட போறோம், ஜோபி அங்க இருந்து சாடக்கூடாது மக்கா. நம்ம அப்ப இதுல குளிக்க போறோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த குளம் தோண்டி. ரொம்ப ஆழமாக்கும் சொன்னா நம்ப மாட்டீங்க, சத்தியமா இதுல ரொம்ப ஆழம். என்ன மாதிரி ஒரு ஆளு கூட உள்ள போலாம். ரொம்ப இதாதான் இருக்கு. அந்த சைடு பாத்தீங்க லொகேஷன். இந்த இயற்கை லொகேஷன்ல நம்ம இதுல குளிக்க போறோம். ஹலோ ராண்டி, ராண்டி, ராண்டி தான் கேமராமேன். முதல் ஜம்ப் நம்ம தான். ஐயோ, பயங்கர ஃபீலிங் இருக்கு. பயங்கர ஆழம். Come on. இது பயங்கர ஆழம். சைடுல தான் முட்டிடாத சாடி.
ആ കയറി കടിക്കും.
ஓ, பயங்கர சைடுல பயங்கரமா வழுது. அவன் சைடுல நிக்கலாம், ஆனா சென்டர்ல போக முடியாது. நீச்சல் தெரியாத யாராவது வந்து விழுந்தா அவ்வளவுதான். ஓகே, நம்ம பையன் அடுத்து டைவ் அடிக்க போறான்.
ഡൈവ് അടിക്കാനല്ല.
எங்க விட்டு ஆழம் இருக்கா? ஆழம்
അയ്യോ,
ஆழம் இருக்கா?
പിടിച്ചാ.
பயங்கர ஆழம். கிட்ட வா, ராண்டி, கிட்ட வா நீ. எனக்கு கிட்ட வா.
തോർത്തൊക്കെ ഉരിച്ചോട്ട് ബൈ ബൈ.
இப்படி கிட்ட வா.
കിട്ടും കിട്ടും.
கிட்ட வாடா, கிட்ட இதுல வாடா. அப்ப ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். ஆழம் இருக்கா? கிட்ட வா, கிட்ட வா.
ഇതറിയാനുള്ള ചാവോക്കി തീർന്നു ബിജോയ്ക്ക്.
இந்த இடம் பயங்கர ஆழமா, நம்ம கயர் போட்டுருக்க எல்லாம் பிடிச்சு நிக்க முடியுது.
നല്ല ആഴമുണ്ടാ.
சைடுல சவுட்டி நிக்கி.
ഞാൻ അങ്ങ് പോയിട്ടും എത്തണ്ട മണ്ടയില്.
கீழே கொஞ்சம் மண்ணு போட்டிருக்கு. எதுக்குன்னு பார்த்தா டார்பால் பறக்காம இருக்குது. போயிட்டு வா. இந்த சைடு போ, இந்த சைடு போ, இந்த சைடு ஆழம். இதுல போனா இதுதான்டா ஆழம்.
അപ്പോ
பயங்கர ஆழம். மக்கா ரெண்டு மூணு மீன் எல்லாம் கிடக்கு, பிளாங்கு மீன் எல்லாம் கிடக்கு. பயங்கரமா இருக்கு தண்ணி. நீச்சல் அடிக்க முடியாது, கொஞ்சம் நேரம் நீச்சல் அடிக்கலாம். சும்மா பக்கத்துல பாரு நீந்துறோம். என்ன நம்ம இதுல இருந்தா நம்ம தோட்டத்துக்கு தான் தண்ணி எடுக்க போறோம்.
ചാടണ.
ரொம்ப நல்ல தண்ணி தான்டா, பியூர் தண்ணி. ரொம்ப நாள் இது பண்ணி தண்ணி போயிட்டே தான் இருக்கு மேல.
അയ്യോ.
இதுல ஓவர் தண்ணி பாத்துட்டே தான் இருக்கும். அப்போ பயங்கர தணுப்பு. கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் வருது.
മതി ചേട്ടാ.
ரெடியா?
ஆழம் இருக்கா? இதுலயே ஆழம் தோண்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சைடு போற அந்த ஓரப்புல தண்ணி பாயுது பாரு. ஒரே இடத்துல இருந்து பிடிக்காத.
சீரியஸ் ஆயிட்டே.
சாடு மக்க, சாடு. சாடு, சாடு. பயங்கரமா இருக்கு. பயங்கர ஆழம்.
തുണി നോക്കിയാടാ, തുണി നോക്കിയാടാ.
கயறுல.
അവിടെ നിന്നോ, ആ സൈഡിൽ നിന്നോ.
தம்பி வா, come on. Come on, கைதா.
തെറ്റ്. ആ.
தண்ணி குடிக்கல, தண்ணி குடி, கயிறு விட்டாக்கிற பாரு, இங்க பாரு, ஆழம்.
അവിടെ ചവിട്ടി പറ്റില്ല, സൈഡിൽ ചവിട്ടിയില്ലേ?
கயிறு விட்டா ஆழம். பயங்கர காய்ச்சல் ஆகும். ஓ, எப்படி இருக்கு? கூலிங்கா இருக்கா தண்ணி? இப்ப அந்த சைடு இருந்து எடு. ஒரு கவர். இந்த சைடு, இதெல்லாம் தெரியும், இந்த சைடு இருந்து இப்படி வா.
ഓക്കെ, ഇപ്പഴെല്ലാം സെറ്റ് ആയത്. ചാടി ഒന്ന് പിടിക്കാൻ കിട്ടി.
தம்பி கயிறு இதுன்னா லூசாட்டா?
കുറച്ച് ലൂസായിട്ട് കെട്ടുന്ന. കിടക്കട്ടെ. ആ, മതി മതി.
தம்பி ஒருத்தனை நீச்சல் தெரியாது, அதனால இந்த கயிறு கட்டினா அதை பிடிச்சி நம்ம காப்பாத்திடலாம். நம்ம ரூம் பாத்தீங்கன்னா அண்ணா இருக்கு. அப்போ. பயங்கர வழுக்கு மக்கா. தார்பால்னாலும் ரொம்ப வழுக்கு. நான் இல்லாம குளத்துல வந்து யாரும் குளிக்காதீங்க, சரியா? அப்புறம் காப்பாத்த முடியாது உங்களை.
കുളിക്കും.
இவன் தான் ராண்டி, ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அவன் வரான். ஜாண்டி குளிச்சாச்சு, அடுத்த ராண்டி சாட வரான். பக்காவா இருக்கு தண்ணி. போடா. டைவ். சாடி இந்த கயிறை புடுறா.
ഡേയ്. ഞാൻ ഇവിടെ വരാം.
ஆ. ஏய், ஒண்ணு. ஆ, அடுத்தது. சாடி போடுறா.
ചാടിയാ.
இறங்குனா வழுக்கி போயிருவா. ஓய், அப்படி அது. ஒண்ணு, நீ. சாடுறா, இவனுக்கு பயங்கர தணுப்பாயாச்சு உடம்புல. சாடுறா, டேய். தணுக்குதா?
ധൈര്യമായിട്ട് നിന്നോ, അതിൽ പിടിച്ച് നിന്നാ മതി.
சாடுறா, டேய், சாடு, தூக்கலாம் நாங்க. பயங்கர கூலிங்கா இருக்கு ஸ்பாட்டு. மக்கா, அப்ப நம்ம குளிச்சாச்சு, பையன்மாரெல்லாம் கிளம்பியாச்சு. பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்ல நம்ம இந்த இடத்துல குளிச்சிருக்கோம். இனி அப்பப்போ குளிக்க போறோம். ஏன்னா வேற லெவல்ல இருக்கு தண்ணி, பயங்கர கூலிங்கா இருக்கு. இது ஏன் பச்சை கலர்ல இருக்குன்னா, ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாம இருந்தனால கொஞ்சம் பாசி பிடிச்சிருக்கு. இனி இந்த தண்ணியெல்லாம் வெளியே போயிடும். பைப் போட்டு விட்ருக்கோம். இது அடுத்தது ஃபர்ஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வரும் தண்ணி. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அருவி இருக்கு.
மக்கா அப்பா குளிச்சாச்சு. பயங்கர கூலிங்கா இருக்கும். எல்லாரும் கிளம்பி கீழே போயிட்டு இருக்கோம். இனி மணி 5:30 ஆகுது. நான் ஒரு தங்க ஓடிட்டான். பார்த்து தான் போனேன். இதுல எல்லாம் பாம்பெல்லாம் சுத்திட்டே கிடக்கும்.